ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான sorakkaichutney செய்கிறதுக்கு கொஞ்சமாக சொரக்காவை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சின்ன பசங்க வச்சுருக்கிறதால 4 எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பூண்டு, புளி. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதும் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், இது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக உரிச்சு வச்ச பூண்டு, பூண்டு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். சொரக்காய் நார்மலாக கூட்டு பொரியல் செஞ்சால் குழந்தைங்க சாப்பிடுவாங்களான்னு தெரியல, ஏன்னா எல்லா குழந்தைங்களுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க தோசை இட்லிக்கு ரெண்டுத்துக்குமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 4 காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, தக்காளி வதங்கும் போதே கூடவே சேர்த்து காயையும் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக புளியையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா காய் வேகட்டும். 2-3 நிமிஷம் ஆகிடுச்சு. காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறிட்ட அப்புறமா அரைச்சி தாளிச்சிக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு நல்லா பொரியும் போதே 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிச்சு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான. நீங்களும் இதே மாதிரி டேஸ்டான சூப்பரான sorakkaichutney செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.